அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு உண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சத்யவாணி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிற இருப்பவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னுடைய விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன்ஸான ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். சத்யவாணி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஆன்மீக சுற்றுலா, புனித கோவில் யாத்திரை அடிக்கடி பயணம் போவீங்க. மூணாவது பாயிண்ட்டு, வீட்டில் வந்து உங்கள் கைதாங்க ஓங்கி இருக்கும், உங்களுடைய நிர்வாகம் தான் உங்களுடைய முடிவு தான் ஃபைனலாக இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசமும் ஒரு லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சுருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அப்பா கூட தான் அடிக்கடி சண்டையும் போடுவீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, ஒரு ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க உங்களுக்கு. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ இல்லை ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். எட்டாவது பாயிண்ட், உங்களுக்கு எளிதில் கோபம் வந்துவிடும். ஒன்பதாவது பாயிண்ட், இருபத்தஞ்சு வயசுல ஒரு கண்டத்துல தப்பிச்சிருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, தூக்கப்பிரியராக இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. பதினோ பதிமூணாவது பாயிண்ட், உங்கள் வீட்டில் வாஸ்து கோளாறு உண்டுங்க, அவ அவசியமாக சரி செய்யணும். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ்க்கு வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. பதினாலாவது பாயிண்ட், நான்வெஜ் பிரியராக இருப்பீங்க அல்லது காரசாரமாக சாப்பிட பிரியப்படுவீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். பதினாறாவது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட், அப்பா வழி உறவினருடன் பகைகள் ஏற்படும். பதினெட்டாவது பாயிண்ட், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாடு ஸ்தலம் இருக்குங்க, அவசியம் தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. பத்தாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனை அல்லது ஃபைனான்சியல் பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். இருபதாவது பாயிண்ட்டு, தாய்மாமா உறவு பகையாகும். இருபத்தி ஓராவது பாயிண்ட், ஒரு தம்பி தங்கச்சி வந்து உங்களுக்கு அபாஷனோ அல்லது அற்பாயில இறந்து போயிருப்பாங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், ஏதாவது ஒரு தம்பி தங்கச்சி இருந்தாலும் அவங்க கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, பேச்சு வந்து நீங்கள் சாதாரணமாக பேசலாம், உங்கள் பேச்சு வந்து குடும்பத்துக்குள்ளே அதிகாரமாக பேசுகிறீங்கன்னு எடுத்துக்கிடுவாங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இருபத்தாறு வெளி இருபத்தாறாவது பாயிண்ட், வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. இது இருபத்தெட்டாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. முப்பதாவது பாயிண்ட், தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட மாட்டீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் நீங்கள் அதை சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க.
முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் கோர்ட்டு கேஸில் உங்களுக்கே வெற்றியை தரும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட் படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும், அதான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட் உங்களுக்கு அண்ணனோ அக்காவோ இருந்தாங்கன்னா அவங்களோட கருத்து வேறுபாடுகள் உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் அப்பா சொத்துக்கள் அழியும். முப்பத்தோராவது முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி டென்ஷன் ப்ரெஷரை சந்திப்பீங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் கூட வேலை பார்க்குறவங்க பகையாவங்க உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸுகளால் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது, நல்ல ஃப்ரெண்ட்ஸே உங்களுக்கு அமைய மாட்டாங்க. நாற்பதாவது பாயிண்ட்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இங்கே செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் பார்ட்னரால் நம்பிக்கை துரோகம் ஏமாற்றத்தை சந்திப்பீங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் வாலிப வயசில் காதல் ஃபெயிலியராக இருக்கும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் கையால் செய்யக்கூடிய வேலைகள் டைப்பிங்கு டீச்சிங்கு இதெல்லாம் உங்களுக்கு நல்ல உத்தியோகத்தை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் கணவர் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் உண்டு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் உங்கள் கணவருக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் கணவரால் அவமானங்கள் தலைகுனிவுகளை சந்திப்பீங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தொன்பதாவது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க, உங்கள் பேரே சொல்லுதுங்க. இந்த செய்வனை அப்படிங்கிறது இந்த காலத்தில் இருக்குதான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, தெய்வ சக்தின்னு இருந்துச்சுன்னா செய்வனங்கிறது இருக்குதாங்க செய்யும். இது வந்து உங்கள் தாத்தா காலத்தில் வந்து வந்ததுங்க. இதுக்குண்டான அறிகுறியை சொல்லி தான் நிரூபித்து காட்ட முடியும். அதாவது கால் சம்பந்தமான பிரச்சனை இருக்கும், உங்களுக்கும் சரி உங்கள் அப்பாவுக்கும் சரி இருக்கும். அதேமாதிரி ஏதாவது ஒரு தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும், நைட்டு நிம்மதியாக தூக்கம் வராது, லேட்டாக தூங்குவீங்க, தூக்கத்தில் திருப்தி இருக்காதுன்னு நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த செய்வனை இருந்துச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் எவ்வளோ திறமை இருந்தாலும் முன்னேற்றம் இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. இல்லை என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. இந்த செய்வனைக்கு உண்டான பரிகாரங்களுக்கு செஞ்சு கொடுத்து ரெண்டே மாதத்துல நல்ல மாற்றத்தை உங்களுக்கு நான் கொண்டு வரேன். கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் சத்யவாணி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.